இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலகம் முழுவதற்கும் ஆன்மீகம் தேவைப்படுகிறது என சென்னை விமான நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் பேட்டியளித்துள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் சென்னையில் இருந்து விமானம் மூலம் டெல்லி வழியாக இமயமலை புறப்பட்டு செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்தார். அப்பொழுது பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் பேசுகையில், ஆன்மீகம் மிக முக்கியமான ஒன்று. சாந்தியும் சமாதானமும் கடவுள் நம்பிக்கை நிலவுவதற்கு ஆன்மீகம் தேவைப்படுகிறது. என்னுடைய முதல் இமயமலை பயணத்தின் போது புது அனுபவம் கிடைத்ததால் ஒவ்வொரு வருடமும் இமயமலை செல்கிறேன். இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலகம் முழுவதற்கும் ஆன்மீகம் தேவைப்படுகிறது. உங்கள் பயணத்தில் புதிய இந்தியா பிறக்குமா என கேட்டதற்கு ஒரு சிரிப்போடு வேண்டிக் கொள்கிறேன் என பதிலளித்து சென்றார்.
ஆன்மீகம் தேவை.
பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறது நீங்க கருதுறீங்க?
ஆன்மீகங்கிறது வந்து சாந்தி, சமாதானம். ஓகே, கடவுள் நம்பிக்கை. Thank you, thank you, thank you.
ஒரு புது India பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு? வேண்டிக்கிறேன். நன்றி நன்றி.